ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா 22/8/2024க்கான guessing கொடுத்துருக்கோம். அதுக்கான ஆல் போர்டு ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 23/8/2024க்கான guessing பார்க்கலாம் நண்பா. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு நம்ம 3 8 4 8 வச்சுருந்தோம். அதில் ஆல் போர்டு பாருங்கள், 3 8 5 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு 8 பி போர்டில் பாஸ் நண்பா. ஏபி ஏசி பிசியில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் 8 5 ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே 3 நம்ம எடுத்துருந்துருக்கோம், மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுக்கலாம்னு நினச்சோம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 8ம் கிடச்சிருக்கு, 3 கிடச்சிருக்கு. போர்டு மாறின வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 3 வந்து ஏ போர்டுலையும் 8 வந்து பி போர்டுலையும் வந்துருந்துச்சுன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நம்மளுக்கு போர்டு வைஸாக எடுக்கிறப்போ நம்மளுக்கு போர்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இருந்தாலுமே போர்டில் பார்த்தீங்கன்னா 8 3 நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்குது. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 8 4 ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 உட்காந்து வந்துருச்சு நண்பா. பி போர்டில் 8 வந்திருக்கு. ஆனால் நான் ஏ போர்டில் வச்சுருக்கிறேன். நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சரி நம்மளுக்கு பி போர்டில் வந்திருக்கு, நான் ஏ போர்டில் எடுத்துருக்கேன் நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு மிஸ் ஆகிடுது. 3 மணி கேரளா லாட்டரிக்கான ரிசல்ட்டு guessing பாருங்கள். 0 2 6 ரிசல்ட்டுக்கு நான் 5 பவரில் போச்சு நண்பா. 0வுக்கு நம்ம 0 வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு மாதம் வெற்றி கொடுத்துருந்துக்கலாம். போர்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 0 வந்து நம்மளுக்கு பி போர்டுலேயும் ஏ போர்டில் 6 கிடச்சிருக்கு. அதே நம்ம மாற்றி வச்சிருந்தோம்னா போர்டு வைஸாக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்துருக்கும். இருந்தாலுமே நம்ம 6 நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கோம். 6 எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 0 எடுத்திருக்கோம் நண்பா. 0 வந்து நம்ம பி போர்டில் எடுத்திருக்கோம். ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டில் உட்காந்துருக்கு. இருந்தாலுமே நம்மளுக்கு இது இன்னைக்கு கேரளா லாட்டரி ஒரு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரி எனக்கு guessing பாருங்கள், ரிசல்ட்டு பாருங்கள். 5 5 4க்கு நம்ம 5 ஏ போர்டில் கொடுத்துருந்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 4 ரெண்டுமே எடுத்துருக்கோம். 4 5ன்னு கொடுத்துருக்கோம் நண்பா. அதான் 5 4 கொடுத்துருந்தோம்னு வச்சாங்க. அன்றைக்கி டபுள் போர்டு பாஸ் நண்பா. ஏசியும் பாஸ் ஆகிருக்கும், பிசியும் பாஸ் ஆகிருக்கும். இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டு மாதிரின ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருந்துருக்கோம். நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 6 மணிக்கெலாம் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காருது நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம 5 4 எடுத்திருக்கோம். 1 5 4 நம்மளுக்கு டபுள்ஸ்னு தெரியல. இருந்தாலுமே நம்ம 1 5 4 எடுத்திருக்கோம். 2 5 4ன்னு எடுத்திருக்கோம். 4 5 5 4ன்னு வச்சிருந்தோம்னா பயங்கர வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இன்றைக்கி ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்ம ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுக்கலாம்னு தான் நினச்சிருந்தேன். இருந்தாலுமே நம்மளுக்கு டோட்டல் மிஸ்ஸுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 5 நம்ம வச்சுருக்கேன். ஆனால் அது வந்து ஏசியும் கனெக்ட்டு பிசியும் கனெக்ட் ஆகுது நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சி போர்டு பாஸ் நண்பா. 5 வந்து ஏ போர்டில் வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்ம பி போர்டில் தான் வச்சுருந்துருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான இன்னும் ரிசல்ட் வரல நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு 8 மணிக்கு நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கோம். கம்பல்சரி வெற்றி அடிக்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்கள் கணிப்பில் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெற்றி எடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. 23/8/2024க்கான 1 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்கள். 1 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்க நண்பா. ALL BOARD 42 ABACBC பாருங்கள். 420254 406110. போர்டுக்கான guessing பாருங்கள். A board 32, B board 14, C board 31. பாக்ஸுக்கான guessing பார்த்தீங்கன்னா 318081, 910541, 613601. நல்ல ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம் நண்பா. 23 பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு டேட் வைஸாக தான் எடுத்திருக்கேன். அந்த மெத்தடில் தான் நண்பா கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. Kerala lottery guessing 3 மணி Kerala lottery guessing result பாருங்கள். guessing கொடுத்துருக்கேன் பாருங்கள் நண்பா. ALL BOARD 63, ABACBC பாருங்கள் 639383, 689803. போர்டுக்கான guessing பாருங்கள். A board 52, B board 41, C board 70 நண்பா. போர்டுக்கான guessing பாருங்கள். 506 290 240 240 நண்பா. இது 24 24ன்னு டபுள் 4 கொடுத்துருக்கிறதுனால இதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 740ன்னு வரும் நண்பா. இது பார்த்தீங்கன்னா 740ன்னு வரும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ட்ரிக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே ட்ரிக்கில் தான் எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு, நேற்று பவரில் போச்சு. நாளைக்கு கம்பல்சரி டேரெக்டாகவும் வரும், பவர்லேயும் வரும் நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ நம்ம கெஸிங்குக்கு பவரும் கொடுத்துருங்க, டேரெக்டாகவும் கொடுத்துருங்க நண்பா. நம்ம கெஸிங்கில் வர மெத்தடு நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா கிடைக்கும். 6 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்கள். ALL BOARD 53, ABACBC பாருங்கள் 611053, 038586. போர்டுக்கான guessing பாருங்கள். A board 46, B board 35, C board 81. போர்டுக்கான guessing பாருங்கள். 436 831 138 063 658 819. 6 மணி ட்ரிக்கை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். guessing இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் நண்பா. 6 மணிக்கு ட்ரிக்கு உங்களுக்கு நான் இப்போ ஒரு புது ட்ரிக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னா, டிஎல்ஆர்டிக்கு பார்த்தீங்கன்னா டிஎல்ஆர்டிக்கு 2 6 பாருங்க 0 2 6 6 மணி ரிசல்ட்டு, 3 மணி கேரளா லாட்ரிக்கான guessing ரிசல்ட்டு நண்பா. அதை எடுத்துக்கிட்டு வகுத்தல் 31ன்னு போடுங்க நண்பா. வகுத்தல் 31 அதுக்கான எண்ணு வரும் 8 9 4 3 2 1 0 5 2 1 அப்படின்னு வரும் நண்பா. இதில் லாஸ்ட்டு ஒரு நம்பரு இல்லைன்னா இந்த 2 நம்பரை எடுத்துக்கிட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. கம்பல்சரியான நம்மளுக்கு ஆல் போர்டுக்கான ஒரு வெற்றி கிடைக்கும். 6 மணி பொறுத்தளவுக்கு கேரளா லாட்டரியை வச்சு நம்ம சூப்பராக வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணிக்கு பொறுத்தளவுக்கு நம்ம நல்ல ஒரு மாச வெற்றி கொடுத்துடும். அந்த அதே மெத்தடு தான் நண்பா நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா லாட்டரி ரிசல்ட்டை வச்சு நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 1 மணி ரிசல்ட்டை வச்சு நீங்கள் எடுக்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுக்கலாம். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான ALL BOARD guessing பாருங்கள். ALL BOARD 2 5 ABACBC பாருங்கள். 5 2 2 2 0 5 3 5 3 2 4 2. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 2 5, B board 0 9, C board 3 4. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 2 5 3 8 2 2 5 0 5 0 9 5 8 9 0 4 0 9. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.